குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் ரொம்ப ஒரு முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுது சிம்மத்திற்கு. நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த பதிவு பொருந்தி வரும். நம்ம ஒரு விஷயம் பிளான் பண்ணியிருப்போம், இதெல்லாம் இந்த டைமில் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்போம். அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணோம். நம்மளால ஒரு ஒரு விஷயம் செய்யவே முடியாது, இது நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த விஷயத்தை திடீர்னு அதை ஆக்டிவேட் பண்ணி நடக்க வச்சிடும். நடக்காத விஷயம் ஒன்று நடந்துடும். திருமணமே ஆகாதுன்னு நினைச்சோம், ஆக வச்சிரும். நம்மளுக்கு வரன் கிடைக்காதுன்னு நினைப்போம், கிடைக்க வச்சிரும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் நல்லபடியாக போயிட்டு இருக்குன்னு நினைப்போம், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை கொண்டு வந்து கொட்டும். அது எது நடக்காதோ அது நடக்க வைக்குது. அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும். ஸோ அப்படி நடக்காத ஒன்று உங்களுக்கு என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல குடும்பமே அமையல சாமி, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், தள்ளி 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 இருக்கிறோம், ஒன்று சேர்ந்து வாழ முடியல, இவ்வளவு தொந்தரவுகளை பார்த்தாச்சு. அது கடந்த காலகட்டங்களில் ரொம்ப அதிகம். இப்போது சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து அட் ப்ரெசன்ட் ரொம்ப பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசிகளில் சிம்மமும் ஒன்று அப்படின்னு சொல்லிடுவேன். நிறைய ஏமாற்றங்கள், நம்மளே நினச்சிக்கிறது நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. நிறைய பொருளாதார இழப்பீடுகள், நண்பர்கள் பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள ஆயிரத்தெட்டு தொந்தரவுகள், பிரச்சனைகள், வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலையில் வரக்கூடிய ஜீவனம் போதுமான அளவுக்கு இல்லாமல் இருக்கிறது, சுயதொழில் பண்ணுறேன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் அதை ஆரம்பித்து அதில் நஷ்டம் அடைகிறது. ஸோ இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள், வாழ்க்கைக்கு அவசியம் இல்லாத, வாழ்க்கைக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் வந்து போயிட்டு இருக்கு. நிறைய நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதிலிருந்து நீங்கள் மீட்டு வர்றதுக்கு ஒரு குடும்பம் அப்படிங்கிறது, அந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது தேவைப்படுது. ஏன்னா சுயமாக உங்க தனிச்சு உங்களால் எதுவும் செயல்பட முடியாது. உங்களுக்கும் நம்பிக்கையானவர்கள் உங்கள் கூட இருக்கணும். ஸோ அவங்கள விட்டுட்டு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம அந்த குடும்பம் ஒற்றுமை, உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அது ஏற்படுத்துது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறதுக்குண்டான ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தான் இது. உங்களுக்கு தேவையான நபர்கள் உங்களை தேடி வர்றதுக்கும், எங்கேயோ எப்போவோ கொடுத்த காசு பணம் வராமல் இருந்துக்குது, பிடிக்காமல் இருந்துட்டு இருக்குன்னா அது நம்மளுக்கு ரிவர்ஸ் ஆகி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும், எப்போவோ நம்ம போட்ட எஃபர்ட் அதுக்குண்டான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் வாய்ப்பை சொல்லுது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வரனா பார்த்துருப்போம், மேட்சிங்கெல்லாம் இருந்திருக்குது. அப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசி பண்ணி இது பண்ண முடியாமல் அப்படியே ட்ராப் ஆகி நின்றுருக்கும்.
இப்போ மறுபடியும் அதே மாதிரி அதே வரனை பார்க்கறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும். திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமணமும் கைகூடி வந்துடும். குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரிவினைகள் சரி செய்யப்படுது. சண்டை சச்சரவுகள் நீங்குது. குடும்பம் ஒற்றுமை அடையுது. நல்லா தான் சார் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா வாயை வச்சுட்டு இந்த காலகட்டம் கம்முன்னு இருக்கணும். நான் அதை பண்ண இதை பண்ண என் குடும்பத்துக்காக நான் அதை பண்ண அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பேசணும், கொஞ்சம் சவடால் பேசணும்னா இருக்கிறத பிச்சுட்டும் போயிடும். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன பேசணும் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி ஏன் இதை பேசின, இது தப்பு, நீ என்ன பேசினாலும் கேட்கறதுக்கு நான் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு குடும்ப உறுப்பினர்கள் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கவனம் இருந்ததுன்னா பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்று சேருது. இல்லை அப்படின்னா நல்லா இருக்கிறது கூட பிச்சுக்கிட்டு போயிடுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், நடந்துடும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் பொருளாதாரம். நிறைய கஷ்டங்கள் பார்த்தாச்சு. கையில் காசு பணம் இல்லாமல் சிரமப்பட்டிருக்கோம். என்னதான் லாபத்தில் போய் குரு பகவான் இருந்தாலும் நம்மளுக்கு அது பதினெட்டு எட்டு கூடிய பதினொன்றில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் லோடு தான். அது பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டங்களை பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் சரியாகுமானா எப்போவோ எதுக்கோ செஞ்ச விஷயம், எப்போவோ இன்சூரன்ஸ் போட்டதோ ஏதாவது ஒன்று நம்மளுக்கு அப்படியே கைக்கு வந்து சேரும். இந்த காலகட்டம் நம்மளுடைய அடுத்தடுத்த கட்ட செலவுகளை சரி செய்ய காத்திருக்குது. அது நம்பி ஒரு பக்கம் காசு கொடுத்துருப்போம், வராமல் இருக்கும். இந்த காலகட்டம் அது கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. நம்மளால கிடையாது, அவங்களால கிடையாது, எல்லாத்தோட சூழ்நிலையினாலே அது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்க காத்துட்டு இருந்தது, இருந்துட்டு இருக்குது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வர முடியும். வாரா கடனை வசூல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த நாற்பத்தைந்து நாட்கள். நம்ம என்ன பண்ணணும், அதுக்குண்டான எஃபர்ட் போடணும், அவ்வளோதான், சிம்பிள். ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர் கூட சொல்லலாம், டாக்டர் கடவுள் கிடையாது. ஆனால் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரை பெற்றுத் தருவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ரெண்டு ஐந்து தசாபுத்தி தொடர்பு வந்தால் போதும். உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் நாற்பத்தைந்து நாட்கள் அடுத்து நான் சொல்லக்கூடிய வழிபாடை தினமும் செய்துட்டு வர்றீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த குழந்தை பேரு அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குது. குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்க, குழந்தை வெளிநாட்டில் இருக்குது, வெளிமாநிலத்தில் இருக்குது, இல்லை நீங்கள் பூர்வீகத்திலே இல்லை வெளியில் இருக்கிறீங்க, பூர்வீகத்துக்கு வரணும் அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறும். வெளியில் இருக்கிறவங்க பூர்வீகத்தை நோக்கி வர முடியும். அதே போல் குலதெய்வ அனுகிரகம் மறுக்கப்பட்ட நபர்களுக்கு கூட குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தி தருது. குழந்தை பேர் கிடைக்குது, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்குது, குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் அது ஏற்படுத்துது.
நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சிட முடியும், நம்மளால் எல்லாமே நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவை, அந்த மன தைரியத்தை இந்த நாற்பத்தைந்து நாட்கள் கொடுக்குது. கண்டிப்பாக அந்த தைரியத்தை கொடுத்துரும், எந்த மாற்றமும் இல்லை. எண்ணமும் செயலும் சிந்தனையும் பேச்சும் எல்லாம் ஒரு போலவே இருக்கும், தெளிவாக இருக்கும். சரிங்களா? எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, எங்கே கோவப்படணும், எங்கே கோவப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த அந்த விஷயங்களை மட்டும் சரியாக நீங்கள் கையாண்டுக்கிட்டீங்கன்னா போதுமானது. கண்டிப்பாக ஒரு நல்ல லெவலுக்கு நம்மளால் வந்துட முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல லெவலுக்கு நம்மளால் வந்துட முடியும், பயப்பட வேண்டாம். உங்கள் மேலே புகுத்தப்பட்ட பழிகள், அதாவது யாரோ செய்த தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கிறது அப்படின்னு இருக்குது இல்லையா, தேவையற்ற பழிகள், இதெல்லாம் வந்து உங்களை விட்டு விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த கரைகள் கலகங்கள் எல்லாமே சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இதை ஏற்படுத்துது. இது எல்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டீங்க, ஏன் இந்த நாற்பத்தஞ்சு நாள் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாய் நின்ன கன்னி ராசிக்கு சனியனுடைய பார்வை இருக்குது. இப்போ சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளக்கூடிய ராசிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருது, பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்போ இரண்டாம் இடம் குடும்பம் சம்மந்தப்பட்ட சம்மந்த விஷயங்களாகட்டும், வருமானம் தடையாக இருக்குது, வருமானம் இல்லாமல் இருக்குது, சம்பாத்தியம் இல்லாமல் இருக்குன்னு அந்த காலகட்டம் சம்பாதித்த உருவாக்கி கொடுக்கறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத இந்த ரெண்டு கிரகங்களும் செய்து வச்சுடுவாங்க. ஈவன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது சனியினுடைய தசாபுத்தி அந்தரமோ நடந்தால் கண்டிப்பாக நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ஒரு நல்ல விஷயம் நடக்க காத்திருக்கு. ஸோ இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போது இந்த செவ்வாய் இங்கே வந்துட்டார் அப்படின்னா செவ்வாயினுடைய நான்காம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்குது, சனியினுடைய பத்தாம் பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போ ஐந்தாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் சனி செவ்வாய் தொடர்பு ஏற்படுவதால் நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் இப்போ பார்த்தோம். ஸோ இதில் பாசிட்டிவ் நிறைய இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. நெகட்டிவை நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சிம்பிள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்துட்டு வரணும். தினமும் கூட நீங்கள் செய்யலாம், தப்பில்லை. வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடக்காத முடியாதுன்னு நினச்ச அத்தனை விஷயங்களும் உங்களால் நடத்தி காட்டிக்க முடியும் உறுதியாக. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.